Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
தவெக தலைவர் விஜய்யுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறும் தேமுதிக மாநாட்டில் தெரியவரும் என்று தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அடுத்த ஆண்டிப்பட்டி கோட்டை பகுதியில் தேமுதிக ஒன்றிய செயலாளர் சின்னசாமி இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அதை நாங்கள் வந்து அவருக்கு வந்து நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்களோட நிலைப்பாடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேமுதிக வளர்ச்சியை நோக்கி தான் இன்னைக்கு எங்களோட நிலைப்பாடு இருக்குது. அடுத்த ஒரு 6 மாசத்துல இன்னைக்கு வந்து நாங்கள் செயற்குழு பொதுக்குழு நாங்கள் கூட்டியிருக்கோம். அன்றைக்கே நாங்கள் தெரிவிச்சிருந்தோம், இந்த மாதிரி ஜனவரி 9 மாநாட்டில் எங்கள் பொதுச் செயலர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஜனவரி 9 மாநாட்டில் கடலூரில் எங்களோட கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்கிறோன்ட்டு. அதே மாதிரி 234 தொகுதிக்கும் பொறுப்பாளரை போட்டுட்டு அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யணும்னு எங்களோட வேலைகள் பணிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். செல்வ பிரதி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டணி நிலைப்பாடு எங்கள் பொதுச் செயலாளர் ஜனவரி 9 சொல்லுவாங்க. இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி உங்கள் எல்லா கேள்விக்கும் அதே பதில் தான். இன்னைக்கு நாங்கள் வந்து ஜனவரி 9 என்னைக்கு எங்களோட நிலைப்பாடு எங்கள் கட்சி வளர்ச்சியை நோக்கி தான் இருக்குது. இன்னைக்கு நாங்கள் தேமுதிக வளர்ச்சியை நோக்கி தான் நாங்கள் எங்களோட நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கோம். பிறகு என்ன கூட்டணியோ அது என்னவோ தேமுதிக பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி 9 அறிவிப்பாங்க.